என்னது கசக்குதுன்னு?
முறிக்குளம்.
முறிகோலை எதுக்கு கால் வீக்கிறதுக்காக கீழே எல்லாம் ஒழுகி போகுது. எங்க ஐயாவுக்கு காலெல்லாம் வீங்கி போகுது. இந்த குளிரில் அடிபட்டு போதோ என்னமோ தெரியலையே. கால் எதுவும் முள்ளுக்குள்ளு குத்திட்டாங்கம்யா. போய் ஆஸ்பத்திரி போய் ஊசியை போடு. ஆ இங்கே பாருங்க, கால் வீங்கி போதா. மண்டையை போட்டுருவான்னு நினைக்கேன். இன்னும் என்ன எனக்கு தெருவில் விட்டுட்டு போயிடுவான்னு நினைக்கேன். போயிடுவாங்கம்யா. இவன் எங்கே போவான்? இவன் இன்னும் எத்தனை பேரை கல்லெடுப்பு வச்சுட்டு அதுக்கு பிறகு போகிறானோ என்னமோ. இப்போ இவன் எங்கே இப்போதைக்கெல்லாம் இவன் போக மாட்டான். என்னெல்லாம் சோழி முடிச்சுட்டு தான் போவான். ம் அமுக்கு அமுக்கு நல்லா இனிப்பாக அள்ளி திங்கான். ஒரே தீவனம் தான், தீவனத்துக்கு கொண்டு குறை இல்லை. செலவுக்கு ஏதாவது சுட்டுக்கிட்டு வச்சிருக்கியா? இருந்தா தா. உரம் போடுறதுக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு அலையுதேன் ரூபாய்க்காக.